வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள அருள்மிகு கொடிமாடசாமி திருக்கோவில் கொடை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று மாலையில் சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பிறகு மாக்காப்பு அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் பால்குடம் சுற்றி வருதல் நிகழ்ச்சியும் அருள்மிகு கொடிமாட சாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. பிறகு பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலையில் பொங்கல் விடுதல் நிகழ்ச்சியும் இரவு பன்னிரண்டு மணிக்கு படப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் நிர்வாகம் செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.